இந்த கிணத்துக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா ரீபோர் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம வந்து கஸ்டமர் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு தான் நேரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. அதை பற்றி நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் வாட்டர் டிவைனர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டு வந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்குறோன்னா, திருச்செங்கோட்டு ஜேடர்பாளையம் போகிற வந்து பார்த்திங்கன்னா சோழசிராமணி வியக்காஞ்சாமுத்தூர் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்கு. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் அமைஞ்சிருக்கிற அந்த கிணத்துக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் மட்டும் இருக்கும், அந்த ரேஞ்சில் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீபோர் பண்ணணும், தண்ணி ரொம்ப ட்ரை ஆகி போச்சு அப்படின்னு தான் கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து வண்டியை அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணி தண்ணி வந்துச்சா வரலையா என்ன எதுங்கிறது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ எல்லாம் தெளிவாக இருக்கும். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையில் உள்ள விவசாய தோட்டத்தில் நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.